ஒருத்தர் வந்து பாலிசி கேட்கிறாரு அப்படின்னா ஆர்சியும் பழைய பாலிசி காப்பியும் அனுப்புன உடனே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உடனே பாலிசி வந்து மக்களுக்கு வந்து போய் சேர்ந்துருது வாட்ஸ்அப்ல. அது பக்கத்துல உள்ள கடைகள்ல அவங்க வந்து ஒரு காப்பி எடுத்துக்கிறாங்க. நம்முடைய நிறுவனத்தினுடைய டீம் ரூல்ஸ், அதாவது ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருக்குது, எப்படி செயல்படுது அப்படிங்கறது இவ்வளவு ஃபாஸ்டா இருக்கே சார், அதை பத்தி கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்க சார்.
நிச்சயமா நீங்க ஒரு பாலிசிக்காண்டி அணுகுறீங்க அப்படின்னாலே நீங்க வந்து உங்களுக்கு தெளிவா விளக்கமா சொல்லிடுவாங்க. இந்த பாலிசியோட ஐடி வேல்யூ என்ன, இந்த பாலிசியோட பெனிஃபிட்ஸ் என்ன, கிளைம் எவ்வளவு ரேஷியோல உங்களுக்கு கிடைக்கும், இந்த எவ்வளவு ஐடி வேல்யூ இந்த வாகனத்துக்கு மேக்சிமம் போட முடியும், அந்த மாதிரி இந்த வாகனத்துக்கான அல்லது உங்களுடைய ஹெல்த்துக்கான கவரேஜுகள் எப்படி இருக்கும், இந்த வாகனத்துக்கான கிளைமுக்கு போகும்போது கேஷ்லெஸ் கவரேஜ் உங்க ஏரியால எத்தனை கேஷ்லெஸ் கவரேஜ் இருக்கு, எத்தனை கேரேஜுகள் இருக்கு, இது போன்ற எல்லா தகவலையும் சொல்லிட்டு நீங்க பாலிசி வேகமா வேணும் அப்படின்றப்ப சில கஸ்டமர் வந்து நாங்க எஃப்சிக்கு போகணும், எங்களுக்கு சீக்கிரமா பாலிசி கொடுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்னா அவங்களோட பேப்பர்ஸை வாங்கி உடனே பரிசீலிச்சு அவங்களுக்கான சேவைகள் நம்மளே பாலிசியை உடனடியா போட்டு அவங்களுக்கு வந்து விரைவாக அனுப்பி அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு அதை ஆன்லைன்ல ஏறுற வரைக்கும் நாங்க ஃபாலோ பண்ணி கொடுத்து அவங்களுக்கு விரைவா சேவை வழங்கிட்டு வர்றோம். தேவைப்பட்ட பட்சத்துல அவங்களுக்கு வந்து தபால் மூலமாகவும் அந்த பாலிசி காப்பீஸை நாங்க வந்து நேரடியாக அவங்க இல்லத்துக்கே போய் கிடைக்கிற மாதிரியும், மற்ற பரிசு பொருட்கள் இருந்தாலும் அதையும் வந்து நம்ம அவங்க இல்லத்துக்கே போய் டைரக்டா அவங்க கையில வாங்கிக்கிற மாதிரி நம்ம ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கிறோம்.
ஓகே சார், அருமை. உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி கேட்கப்பட்ட பல கேள்விகளுக்கு மக்களுக்கு வந்து விளங்கக்கூடிய வகையிலையும் பயம் தரக்கூடிய வகையிலையும் இன்சூரன்ஸ்னா என்ன அப்படின்னு அவங்க மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய வகையிலையும் இருந்துச்சு. மிக்க நன்றி. விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவோம்.
உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு.